செய்யக்கூடியவர்களுக்கு கூட உரிமைகள் என்று இன்றைக்கு எழும்பியிருக்கின்றது. எல்லா மக்களுக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய இடத்தை நோக்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருப்பதுதான் நம்முடைய திராவிடர் கழகம். அந்த திராவிடர் கழகத்தினுடைய சாதனைகளை பற்றி பட்டியலிட அதை தொகுத்து வழங்குவதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய ஐயா புலவர் வெற்றியழகன் அவர்களை உங்களுடைய கரவொலியின் மூலமாக வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியினை தொடக்க உரை ஆற்றி இதை சிறப்பாக நடத்தி தருமாறு நம்முடைய ஐயா புலவர் வெற்றியழகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முன்னால் ஒரு சிறிய அறிவிப்பு. தந்தை பெரியாரினுடைய மாணாக்கர் கடைநிலை தொண்டன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஆசிரியர் கே வீரமணி அவர்களுடைய 92வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் அது புதுமை இலக்கிய தென்றலாக இருந்தாலும் சரி, பெரியார் நூலக வாசகர் வட்டமாக இருந்தாலும் சரி, அவரை சென்று பார்ப்பது ஒரு முறையாக வைத்திருக்கிறோம். எனவே 7ஆம் தேதி ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெறுகிறது. அதற்கு முன்னால் நாளை 12 மணியிலிருந்து 12:30 மணி, 12 மணிக்கு வந்துட்டீங்கன்னா நல்லது. எல்லாரும் வந்து ஆசிரியரை பார்க்க வேண்டும், அனைவரும் வருகை தர வேண்டும், புலவர் உட்பட. ஐயா கோ பிச்சைவழி நாயகம் அவர் இன்றைக்கு ஐயாவுடைய பிறந்த நாள் சிறப்பு நிகழ்ச்சியாக கொண்டாடுகிறோம் என்று சொன்னோம். உடனடியாக அவர் பணத்தை கொடுத்து இனிப்பு காரம் ஆகியவற்றிற்கு பணம் கொடுத்திருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நாளைக்கும் அந்த இனிப்பு காரத்தை வாங்கி கொண்டு வந்து ஐயா அவர்களை பார்த்தால் ஐயா வாங்குகிறாரோ இல்லையோ எங்களுடைய தொழிலாளிகளா குடும்பம் போய் முதல்லன்னு சொல்லிடுவாரு. எனவே அந்த சிறப்பையும் ஐயா அவர்கள் நாளைக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள். அதை எல்லாம் சேர்த்து இன்னைக்கே பணத்தை கொடுத்துட்டாரு, நாளை கேட்க மாட்டேன் அதையே சொல்லி
நாளைக்கும் அவருக்கு
அது மேற்கொண்டு ஆனாலும் நாங்க பார்த்துக்கிறோம் நாளைக்கு. ரொம்ப நன்றி. அதே நேரத்தில் ஒவ்வொருவரும் பெரியார் பிஞ்சு நாளைக்கு ஆசிரியர் ஐயா இடத்தில் தருவதாக நாம அனைவரும் உறுதியேற்றிருக்கிறோம். அதன்படி இதுவரை 20 பெரியார் பிஞ்சுகள் வந்திருக்கிறது. இன்னும் கொடுக்காதவர்கள் உங்களுடைய முகவரியையும் 600 ரூபாயும் கொடுத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற வேண்டுதலையும் உங்களோடு தெரிவித்துக் கொண்டு நாளைக்கு கண்டிப்பாக அனைவரும் வர வேண்டும் என்று இன்னொரு முறை உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இன்றைக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய ஐயா புலவர் வெற்றியழகன் அவர்களுக்கு நம்மளுடைய விசிறி சாமியார் எப்பவுமே வரமாட்டாரு, இன்னைக்கு அதிசயமா இன்னைக்கு வந்துட்டாரு. எனவே திராவிட இயக்க சாதனைகள் என்பதை பார்த்துட்டு வந்துட்டாரான்னு தெரியல. எனவே அவர் இன்றைக்கு ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஐயா டாக்டர் கோவூரின் பகுத்தறிவு பாடல்கள் என்ற ஐயா கவிஞர் கருணானந்தம் அவர்கள் மொழிபெயர்ப்பு திராவிடர் கழக வெளியீடு புத்தகத்தை ஐயா அவர்களுக்கு அன்பளிப்பாக. வாங்க பொருளாளர்.
துண்டு துண்டு கலர் சரியில்லைங்க. இது வந்து இல்ல இல்ல சமதா கட்சி, சமதா கட்சி,
போட்டோல பாருங்க, போட்டோல.
சமதா கட்சி.
இப்பொழுது திராவிட இயக்க சாதனைகள் என்ற தொடர் சொற்பொழிவை துவக்கி வைப்பதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சிக்கு இனிப்பு காரம் வழங்கி சிறப்பாக துவக்கி வைத்திருக்கக்கூடிய நேற்றே ஐயா அவர்களிடத்திலே தெரிவித்து எந்தவித சுணக்கமும் தெரிவிக்காமல் கண்டிப்பாக சிறப்பாக கொண்டாடலாம் என்று எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளித்த ஐயா அவர்களை இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு தொடக்க உரை ஆற்றும்படி.
ஆமா அவருக்கு 1ஆம் தேதி பிறந்த நாள்.
எந்த ஒண்ணு?
இந்த 1ஆம் தேதி.
டிசம்பர் 1. ஓ, டிசம்பர் 1 ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள். எனவே அவருக்கு தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கோ பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் தொடக்க உரை ஆற்றும்படி அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். திராவிட இயக்கத்தினுடைய அருள் செயல்களை பற்றிய ஒரு தொடர் சொற்பொழிவினை ஆற்றுவதற்காக மிக பொருத்தமான பகுத்தறிவு பார்வை மட்டுமல்லாமல் தன் பாதையே வாழ்க்கை முழுவதும் அமைத்துக் கொண்டுள்ள நம்முடைய புலவர் பெருமகனா வெற்றியழகனார் ஐயா அவர்கள் இந்த தொடர் சொற்பொழிவுக்கு ஒப்புக்கொண்டமைக்கு உங்கள் அனைவரின்.